நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆப்பு வச்ச எடப்பாடி பழனிசாமி, அலறி துடித்த RS Bharathi, RS பாரதியை அழகாய் காப்பாற்றிய ஆளுநர் RN Ravi அவர்கள். RS பாரதிக்கு எடப்பாடி பழனிசாமி ஆப்பு வச்சாரா? அதை நம்ம ஆளுநர் அவர்கள் காப்பாற்றி விட்டாரா? அரசியல் களத்தில் எதிரும் புதிருமா இருக்கக்கூடியவங்க ஆளுநரும் திமுக காரங்களும். அந்த திமுகவில் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய RS பாரதியை நம்ம ஆளுநர் அவர்கள் காப்பாற்றி விட்டாரா? RS பாரதியை மட்டும் காப்பாற்றி விடலைங்க, ஒட்டுமொத்த திமுகவையும் நம்ம ஆளுநர் அவர்கள் காப்பாற்றி விட்டுருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன ஆப்பு வச்சார், அதோட RS Bharathi அவர்கள் அலறி துடித்த விஷயத்தை பார்க்கலாம். கடைசியாக ஆளுநர் அவர்கள் காப்பாற்றின விஷயத்தை பார்க்கலாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வெறும் சமூக வலைத்தளங்கள் மற்றும் பொது ஊடகங்களில் பேசப்பட்ட இந்த போதைப் பொருள் கடத்தல் விஷயத்தை வந்து பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நேற்று எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் போய் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார் எடப்பாடி பழனிசாமி. தமிழகம் இப்போது போதைப் பொருள் கிடங்காக மாறி கிடக்கிறது. மதுரையில் 36 கிலோங்கிறான், மதுரையில் இருக்கக்கூடிய பிரகாஷ் அவர் வீட்டில் 6 கிலோங்கிறான். அவன் பொண்டாட்டியும் அவரையும் கைது பண்ணுறாங்க. 180 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. சென்னையில், டெல்லியில், எல்லா இடத்திலும் தமிழகத்தில் இருக்கிறவங்க தான் தொடர்பில் இருக்கிறாங்க. அதுலேயும் திமுகவில் இருந்த அழக அணியினுடைய மாநில செயலாளர் ஷபீர் ஷாதிக்கு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கிறான். இந்தியாவில் மட்டும் கிடையாது, சர்வதேச அளவில் வந்து போதைப் பொருளை விற்றுருக்கிறான் அப்படின்ற விஷயம் எல்லாம் ஊடகத்தில் தான் பேசப்பட்டது. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களுக்கும் அதை எடப்பாடி பழனிசாமி கொண்டு போய் சேர்த்தார். இந்த போதைப்பொருள் விஷயத்தை எப்போதுமே பாஜக தான் கையில் எடுக்கும், சமூக வலைத்தளத்தோடு நிறுத்திக்கும். உடனடியாக திமுக பொறுத்த வரைக்கும் என்ன குற்றச்சாட்டு வருதோ, யார் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறாங்களோ அவங்க மீது கட்சி ரீதியாகவும் இல்லை காவல்துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுத்துட்டு அப்படியே விட்டுருவாங்க, அப்படியே அடங்கிடும். ஆனால் திமுகவுக்கு எதிராக இந்த மாதிரி விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி எப்போதுமே களத்தில் இறங்க மாட்டார். ஆனால் இந்த முறை கட்சி முழுமையாக கையில் வந்தாச்சு. இனிமேலும் திமுகவை எதிர்க்காம இருந்தோம்னா அதிமுக காணாமல் போயிடும். ஏன்னா நிறைய பேர் வந்து தமிழகத்தில் கடையை தொடங்குறாங்க. நம்ம விஜய் அவர்களும் கட்சி தொடங்குறாரு, ஏற்கனவே சீமான் அவர்கள் வளர்ந்து வராரு. அண்ணாமலையால் பாஜக தமிழகத்தில் அதிரடியாக வளருது. ஸோ இவங்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்க வேண்டும் என்றால் நம்ம நேராக மக்கள் களத்துக்கு தான் போகணும். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் 6 மாத காலம் மக்கள் களத்திலேயே இருந்தார். அரசியலுக்கு புதியவர், என் மண் என் மக்கள் என்ற நடைப்பயண விஷயம் மூலமாக மக்கள் மனங்களை படித்தார். ஸோ அரசியலுக்கு வந்தவங்கெல்லாம் இன்னைக்கு மக்களை நாடி போகின்ற போது 40-50 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சோசியல் மீடியாவோடு நிறுத்திக்கலாமா? அதனால் இந்த போதைப்பொருள் விஷயத்தை மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்த்தாரு. ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களும் போராட்டத்தை அறிவித்தார். அதிமுகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒன்று கூட்டி பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டமாக அதை செய்தார். இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் அதிமுக செய்யாதா?
மக்கள் முன்னாடி வரமாட்டாங்களா, எல்லா நிர்வாகிகளும் திமுக எதிராக களத்தில் இறங்க மாட்டாங்களா அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் காத்து கிடந்தார்கள். ஜெயலலிதா காலத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட திமுகவுக்கு எதிராக பெரிய பெரிய போராட்டங்கள் வெடிக்கும். அப்படியே எலியும் பூனையுமாக இருப்பாங்க அதிமுக திமுகவும். ஆனால் ஜெயலலிதா இறந்த பிறகு ஏதோ திமுக எதிராக சாஃப்ட் கார்னர் பிளே பண்ணுற மாதிரி தெரிஞ்சது அதிமுக தொண்டர்களுக்கு. உண்மையாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுகவை வலிமையாக எதிர்க்கக்கூடியவர் தான் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற போது திமுகவில் இருந்தும் சரி அதிமுகவில் இருந்தும் சரி பரஸ்பரம் நாங்கள் ரெண்டு பேரும் பங்காளிகள், இந்த இடத்துல திராவிட கட்சிகள் மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற ஒரு நெருக்க பார்வையானது அப்படியே அரசியல் களத்திலும் தேர்தல் களத்திலும் உலாவச்சு. இது அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் விரும்பவே இல்லை. திமுகவை ஒழிப்பதற்கு தான் அதிமுக உருவாக்கப்பட்டது. அந்த திமுக ஒழிக்காம திமுகவிலே போய் அதிமுக ஐக்கியமாயிடுமோ என்ற ஒரு அச்சம் இருந்தது. அதுலேயும் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் சரி அதை கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்கின்றார். ஒன்று தீய சக்தி திமுகன்னு சொல்கிறாரு, அடுத்தது பங்காளி கட்சி அதிமுகன்னு சொல்கிறாரு. ஸோ அதிமுகவும் திமுகவும் வேறல்ல என்பதை மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்க்கின்ற போது அதிமுக தொண்டர்கள் ரொம்பவே சோர்வடைந்திருந்தாங்க. இந்த சோர்வை போக்குகின்ற விதமாக இந்த போதைப்பொருள் விஷயத்தை கையில் எடுத்து களத்தில் இறங்கி போராடினது அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்தியது. வாங்க ஐயா போராட்டத்து களத்துக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஒன்று திரண்டு அதிமுக தொண்டர்கள் வந்து சேர்ந்தார்கள். ஸோ போராட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிக பெரிதாகத்தான் இருந்தது. இதனால திமுக அலறி போய்விட்டது. உடனடியாக கடலூரில் இருந்த RS Bharathi அவர்களை அழைத்து, என்னய்யா எடப்பாடி பழனிசாமி போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு போராட்டமா, வித்தியாசமா இருக்குது ஐயா, போய் அதை கொஞ்சம் நாம எந்த வித தப்பும் பண்ணலை என்ற விஷயத்தை மீடியாவுக்கு முன்னாடி சொல்லுயா, மீடியா முழுவதும் நமக்கு தான் ஏன் ஆதரவாக இருக்குது, அதை மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்த்துருவாங்க ஐயா அப்படின்றதுக்காக RS Bharathi அவர்களை கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி எதற்காக போராட்டம் நடத்துகின்றார் என்பதை பற்றியான விஷயங்களை புட்டு புட்டு வச்சாரு நம்முடைய RS Bharathi. Edappadi பழனிசாமியினுடைய ஆர்ப்பாட்டத்தினால திமுகவும் RS பாரதியும் ஆடியே போயிட்டாங்க. அமைதியாக இருந்த எடப்பாடி பழனிசாமி ஆப்பு வைப்பார் என்பது அவங்களுக்கு தெரியாம போச்சு. அவர் அதிமுக ரத்தத்தில் ஊறி திளைத்தவர் இல்லையா, எப்போது வேண்டுமானாலும் திமுகவை சோழி முடிப்பார் என்ற எண்ணம் திமுக இருந்துகிட்டே இருக்கணும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அமைதி காக்கின்றார். பிஜேபி தான் எகிரி துள்ளுது என்ற நினைவு இருந்தவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு போனது கலக்கி விட்டது கலக்கி என்று தான் சொல்ல வேண்டும். உடனடியாக நம்ம RS Bharathi அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருள் தொடர்பாக ஒரு 23 நிமிடம் பேட்டியளித்தார். அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை உங்களுக்கு தரப்போறேன், பார்த்துட்டு வாங்களேன்.
எங்கேயாவது திமுக காரர்கள் போதைப் பொருள் விற்றிருக்கிறார்களா, தவறு செய்திருக்கிறார்களோ, யாரோ ஒரு நண்பர் ஒருவர் செய்திருக்கிறார் என்பதற்காக அதை கேள்விப்பட்டவுடன் 24 மணி நேரத்துக்குள்ளாக அவர் மீது நடவடிக்கை எடுத்து கட்சி விட்டு நீக்கிவிட்டோம். ஆனால் இதே எடப்பாடி விஜயபாஸ்கர் மீது நடவடிக்கை எடுத்தாரா?
உங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கும் நம்ம RS Bharathi அவர்கள் பேசின விஷயம். திமுக யாராவது போதைப் பொருள் விற்றிருக்கின்றார்களா என்ற கேள்வி முதல் கேள்வியை உங்களை அதிர செய்திருக்கும். அதை தாண்டி இன்னும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம், யாரோ ஒரு நண்பர் தப்பு செஞ்சிட்டாருன்றதுக்காக ஒட்டுமொத்த திமுக காரனும் தப்பு செஞ்சதாக அர்த்தமாகுமா அப்படின்னு RS Bharathi அவர்கள் சொல்லுவார். ஏய், சபீர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் கடத்தின குற்றவாளியாயோ இன்னைக்கு இந்தியா முழுவதும் காவல்துறையானது தேடிக்கொண்டு இருக்கிறது. நம்முடைய செந்தில் பாலாஜி தம்பியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையானது வலை வீசி தேடுகிறது. செந்தில் பாலாஜி தம்பி அவர்களை யாரோ காப்பாத்துறாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த சபீர் சாதிக் அவர்களையும் வந்து யாரோ காப்பாத்திட்டு இருக்காங்க. அதனால தான் டெல்லி காவல்துறையாக இருந்தாலும் சரி, தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு ஆணையம் இவரை தேடிட்டு இருக்குது. அவர் கண்ணிலையும் இவர் அகப்படாமல் இருக்கிறாரு. சர்வதேச குற்றவாளி. ஆனால் இவனையும் யாரோ காப்பாற்றி கொண்டு இருக்கின்றார்கள். இல்லைன்னு வச்சுங்களேன், இந்தியா முழுவதும் லுக் அவுட் நோட்டீஸ் போட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இவனை அலசி ஆராய்ந்து கைது செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இவன் தலைமறைவாக இருக்கிறாங்க. இப்பேற்பட்ட பெரிய குற்றவாளியை RS Bharathi அவர்கள் என்ன சொல்றாரு, யாரோ ஒரு நண்பர் செஞ்சிட்டாராம். இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஏன் போராட்டம் நடத்துறாருன்னா, அவருக்கு அரசியலில் பின்னடைவான், அதை மறைப்பதுக்காக தான் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றாராம். மோடியா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, திமுக தேர்தல் வாக்குறுதியாக நிறைய கொடுத்துச்சு, அதெல்லாம் நிறைவேற்றவில்லை என்று அவங்களால் சொல்ல முடியாதா? இன்னைக்கு தமிழகமானது நம்பர் 1 இடத்துல இருக்குது. எதில் என்பது மாற்று கருத்து நிறைய இருக்குது. போதைப் பொருள் இல்லையா இல்லை வளர்ச்சியா என்பது. ஏன்னா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தமிழகம் போதைப் பொருளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இருக்குது. அந்த புழக்கத்தில் இருந்தாலும் சரி, விற்பனையில் இருந்தாலும் சரி. ஆனால் RS Bharathi அவர்கள் என்ன சொல்கிறாரு, எல்லா துறைகளிலும் தமிழகம் முன்னேறி இருக்கிறது, நம்பர் 1 இடத்துல இருக்கிறது. தமிழகம் வந்து ஒட்டுமொத்தமாக போதைப் பொருளுடைய மையமாக இருப்பது போன்று எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் உருவாக்க நினைக்கிறாங்க. மோடி அவர்கள் தமிழகம் வந்தால் கூட இங்கே வாரிசு அரசியலை பற்றி தான் பேசுகிறாரு. ஆனால் தமிழகத்துக்கு திமுக என்ன செஞ்சிச்சு என்று அவரால் கேட்க முடியல. அந்த அளவுக்கு நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படின்னு RS Bharathi அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் வாரிசு அரசியல் மட்டுமா பேசுகிறாரு, ஊழலை பற்றி பேசுகிறாரு, போதைப் பொருள் இங்கே எந்த அளவுக்கு புழங்குகிறது என்பதை பற்றியும் செய்கிறாரு, மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை எப்படி புறக்கணிக்கிறாங்க என்ற விஷயத்தையும் சொல்கிறாரு, ஊடகத்தை ஒட்டுமொத்தமாக மிரட்டி திமுக என்ன பண்ணுது என்ற விஷயத்தையும் நம்ம மோடி அவர்கள் சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுக காரங்க எந்த அளவுக்கு இந்த போதைப் பொருள் பயன்பாட்டையும் விற்பனையும் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க. இப்படி திமுக காரங்களே விற்பதனால தான் காவல்துறையானது கைது செய்ய மறுக்கிறது. எத்தனையோ கஞ்சா வேட்டை நடத்துனீங்க, 2.0 2.3 என்று சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சீங்க. ஆனால் போதைப் பொருள் இங்கே நடமாட்டம் இருக்குன்னா அதுக்கு திமுக காரனே இந்த வேலையை பார்ப்பதனால தான் என்று சொல்லிவிட்டு பகிங்கரமாக குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் நம்ம RS பாரதியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியால் பட்ஜெட்டை கூட குறை சொல்ல முடியலை, இந்த ஆட்சி நிர்வாகத்தை குறை சொல்ல முடியலை. அவர் ஆட்சியில் வந்து விஜயபாஸ்கர் அவர்கள் குட்கா வித்தார், அவரை கைது பண்ணாங்களா?
இல்லை அன்றைக்கு இருந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் அந்த குட்கா விஷயத்தில் எவ்வளோ ஈடுபட்டிருந்தாங்க? இல்லை பொள்ளாச்சி சம்பவமானது எப்படி தமிழகத்தெல்லாம் உலுக்குச்சு? ஸோ இவர் என்ன யோகிய மாதிரி எங்களை நோக்கி ஒரு விரலை கை நீட்டுகின்ற போது எடப்பாடி பழனிசாமியை நோக்கி 3 விரல்கள் வருது. அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்னைக்கு கரியை பூச பார்க்குறாரு திமுக மீது. எடப்பாடி பழனிசாமி என்ன யோகிமா, அவருக்கு அரசியலில் பின்னடைவு, அதை திசை திருப்புவதற்காக தான் இன்னைக்கு போராட்டம் நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மீது குற்றச்சாட்டு வைப்பார். எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்துக்காக களத்துக்கு போவாருன்னு சொல்லிட்டு திமுகவும் RS பாரதியும் நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அதிர்ந்தே போயிட்டாங்க. அதுலேயும் இந்த போதைப்பொருள் விஷயமானது கிட்டத்தட்ட அதிமுக விடாமல் சமூக வலைத்தளத்தில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு நாளும். இந்த போதைப்பொருள் விஷயத்தில் யார் யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஆதாரங்களை அள்ளி விடுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்துல இருந்து போதைப் பொருளானது பிடிபட்டு கொண்டே இருக்குது. அதை இன்னைக்கு விட்டுருவாங்க, நாளைக்கு விட்டுருவாங்க, இந்த பிரச்சனையை வேற ஒரு பிரச்சனையை பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா தினந்தோறும் போதைப் பொருள் தமிழகத்தில் கிடைப்பதனால விடாம திமுகவை நோக்கி அம்புகளை எய்து கொண்டே இருக்கின்றார்கள். இதனால திமுகவில் தாங்க முடியல. அதனால எப்படியாவது RS பாரதியை விட்டு இதை திசை திருப்பிட வேண்டும், உண்மை என்னன்றதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக திமுக அறிவுறுத்திச்சு. ஆனால் RS பாரதியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ விளக்கம் சொல்லியும் இந்த போதைப் பொருள் விஷயமானது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் RS Bharathi நம்ம எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அலறி போயிருந்தார் இல்லையா, மக்கள் முன்னே கொண்டு போயிட்டாருன்னு சொல்லிவிட்டு. ஆனால் இன்னைக்கு போதைப் பொருள் விஷயத்தையும் எடப்பாடி பழனிசாமி கொண்டு போன விஷயத்தையும் ஊடகங்கள் மறந்துவிட்டு வேற ஒரு விஷயத்தை பேசுவதற்காக நம்ம ஆளுநர் அவர்கள் வழிவகை செய்து விட்டாரு. இதன் மூலமாக திமுகவை சூப்பராக காப்பாத்திட்டாரோ. ஆமாங்க, என்ன விஷயம் தெரியுமா? சனாதனத்தை பற்றி பேசி போட்டார், கார்டுவெல்லை பற்றி பேசி போட்டார், GU போப்பை பற்றி பேசி போட்டார். ஐயா வைகுண்டர் அவர்களுடைய 192வது பிறந்த நாள் நேற்று, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆளுநருடைய மாளிகையில் ஐயா வைகுண்டர் அவருடைய பிறந்தநாள் விழா நடந்தது. அப்போ நம்முடைய ஐயா வைகுண்டர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சனாதனத்தின் ஊற்று, ஏழை எளியோர்களினுடைய காப்பாளன் அப்படின்லாம் பேசினாரு. நம்ம ஐயா வைகுண்டரை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு சனாதன தர்மம் என்று சொல்லிக்கிட்டு சில பேர் வந்து எளிய மக்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட அநீதிகளை இழைத்தார்கள். அதையெல்லாம் கண்ட பிறகுதான் ஐயா வைகுண்டர் அவர்களே வந்து ஒரு தனி மார்க்கத்தையே கண்டார். உங்க எல்லாருக்குமே தெரியும். தலப்பா கட்டக்கூடாது, இடுப்புல துண்டு அணியக்கூடாது, மார்பில் வந்து பார்த்தீங்கன்னா துணி போட்டு மூடக்கூடாது, அதுக்கப்புறம் குடத்தை இடுப்பில் தூக்கக்கூடாது, மூக்குத்தி கம்மல் போடக்கூடாது என்று அன்றைக்கு தென் மாவட்டங்களில் பெரிய புறக்கணிப்புகள் இருந்தது, அடக்குமுறைகள் இருந்தது. இதெல்லாம் வெகுண்டெழுந்த ஐயா வைகுண்டர் அவர்கள் தான், நீ தைரியமாக தலப்பா கட்டுறா பார்த்துக்கலாண்டா, இடுப்பில் துண்டு அணிடா பார்த்துக்கலாண்டா, தோலில் துண்டு போட்டுன்னு போடா அப்படின்னு பல விஷயங்களை முன்னெடுத்து சனாதனம் என்று எதெல்லாம் அடையாளப்படுத்திச்சோ அதுக்கெல்லாம் எதிராகத்தான் போராடினார். ஆனால் எப்போ பார்த்தாலும் சரி, வள்ளலாராக இருந்தாலும் சரி, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தின் ஆணிவேர் என்று சொல்றது. யாரெல்லாம் சனாதனத்துக்கு எதிராக இருந்தார்களோ அவர்களையெல்லாம் சனாதனத்துக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று வலதுசாரிகள் கையில் எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஆளுநர் பேசின விஷயமானது கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. அதை விட ஜியு போப் பற்றியெல்லாம் சொல்லி போட்டாரு நம்ம ஆளுநர். என்ன சொன்னார்? ஜியு போப்பா இருந்தாலும் சரி, கார்டுவெல்லாக இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸை கூட தேராதவங்க அவங்கெல்லாம் தமிழகத்துக்கு வந்து தமிழ் ஒப்பிலக்கணம் எழுதுனதா இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களை முன்னெடுத்ததாக இருந்தாலும் சரி, இங்கே மதம் மாற்றுவதற்காக தான் இந்த வேலையை பார்த்தாங்க. படிக்காதவெல்லாம் தமிழை பற்றி எழுதுனான்னு சொல்லும்போது தான் நம்மளுக்கு விந்தையாக இருக்கிறது. அவங்கெல்லாம் மத வெறியுடன் வந்தாங்க, மதம் மாற்றினாங்க. அதே மாதிரி நம்முடைய கல்வியானது இங்கிலீஷ்காரன் வர்றதுக்கு முன்பாக நிறைய இருந்தது. அந்த பள்ளிகளை எல்லாம் ஒழிச்சாங்க இவங்க முதல்ல. அதுக்கப்புறம் இங்கிலீஷ்காரன் பள்ளி தான் படித்தா வேலை கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு மத வெறியர்கள் மட்டுமே பள்ளிக்கூடம் நடத்தினாங்க. அதுலேயும் அந்த கல்வி கூட மதம் மாறினவங்களுக்கு தான் வந்து இலவசமாக இருந்தது. இப்படி கார்டுவெல்லாக இருந்தாலும் ஜூ போப்பா இருந்தாலும் சரி, மதம் மாற்ற வந்தவங்க நம்முடைய கலாச்சார பண்பாடு கல்வி வழக்கத்தை எல்லாம் ஒழிச்சாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இடைநிலை கல்வி கூட முழுசாக கற்காத ஜியு போப்பும் கார்டுவெல்லும் நம்ம தமிழ் மொழிக்கு இலக்கணத்தை எழுதுறவங்களா? பாருங்க, கார்டுவெலுக்கு எதிராக, ஜியு போப்புக்கு எதிராக, ஆங்கில கைகூலியாக இருந்து நம்மளை அழித்தவர்களுக்கு எதிராக நான் பேசுறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் இயேசுக்கு எதிராக பேசுகின்றேன், பைபிளுக்கு எதிராக பேசுகின்றேன்லாம் நினைக்காதீங்க. எனக்கு இயேசுவும் பிடிக்கும், பைபிளும் பிடிக்கும். ஆனால் இந்த மத மாற்றிகளால் நம்முடைய பாரம்பரிய கல்வி அழிக்கப்பட்டது அப்படின்னு வந்து நம்ம ஆளுநர் பேசிட்டார். இதை விடுவாங்களா? போதைப் பொருள் விஷயமானது விஸ்வரூபம் எடுத்துக்கிற இந்த தருணத்தில் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் ஐயா வைகுண்டர் சனாதனத்தின் ஊற்றுகோல், அதை பல பேர் பேசுவான், ஆளுநருக்கு வரலாறு தெரியலன்னு சொல்லிவிட்டு. ரெண்டாவது ஜியு போப்பு, கார்டுவேலு அவங்க தான் வந்து திராவிடத்தில் இருக்கிறவங்களுக்கு கடவுளே. அப்படி இருக்கும்போது அந்த கார்டுவேலையும் ஜியு போப்பையும் வந்து தப்பாக பேசினா சரியாக இருக்குமா? எல்லா ஊடகமும் ஆளுநர் பார்த்தீங்களா ஜியு போப்பையும் கார்டுவேலையும் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு, தமிழுக்கு அவர் ஆற்றிருக்கின்ற தொண்டு என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக இருக்கிற கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்களாம் வந்து கதை கதையாக அழைக்கிறாரு. ஸோ இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஆளுநர் அவர்கள் பேசின விஷயமானது சர்ச்சையாகி போச்சு. கிறிஸ்துவர்களையே அவமானப்படுத்தி விட்டாரு. ஆகையினால இந்த போதைப் பொருள் விஷயமானது ஒட்டுமொத்தமாக மழுங்கடிக்கப்பட்டு எப்படி சொல்லலாம் ஜியு போப்பை பற்றியும் கார்டுவேலையும் பற்றியும் ஆளுநருக்கு என்ன தெரியும்? இவருக்கு தமிழ் மொழி பிடிக்காது. இந்த சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறவன் அத்தனை பேரும் தமிழ் நீசபாஷை என்று சொன்னால், ஆனால் திருக்குறளையே இவங்க மலம் என்று சொன்னவங்க, தமிழையே காட்டுமிராண்டி மொழி என்று இவங்க சொன்னவங்க. ஆனால் இவங்க வந்து தமிழை நீச பாஷை என்று சொன்னாங்களாம் நம்ம ஆளுநருடைய வம்சாவழிகள். அன்றைய காலகட்டத்தில் எவ்வளோ தமிழுக்கு புறக்கணிப்பு இருந்ததுன்னு தெரியும். அக்ரகாலத்தில் பேசப்பட்ட மொழி தான் தமிழ் மொழி என்று அன்றைய காலகட்டத்திலிருந்து அதையெல்லாம் ஒழித்து தமிழை தமிழாக கொண்டு வந்து சேர்த்தவர்கள் தான் கார்டுவெல்லும் போப்பும் அப்படின்னு இவங்க பேசுகிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ தான் மெனக்கிட்டு திமுக எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை செய்து மக்களிடையே இந்த போதைப்பொருள் விஷயமானது கவனம் பெற வேண்டும் என்று களத்தில் இறங்குகின்ற பொழுது, அதை பற்றி திமுகவும் RS பாரதியும் அலறி கொண்டிருக்கின்ற பொழுது, நம் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் திமுகவை காப்பாற்றும் விஷயமாக ஜூயி போப்பு மற்றும் கார்டுவெல்லு, அதுக்கப்புறம் ஐயா வைகுண்டர், அதுக்கு பிறகு தமிழ் இலக்கணம், இவற்றையெல்லாம் பேசி ஒட்டுமொத்தமாக திசை திருப்பி அழகாக வந்து திமுகவையும் RS Bharathi அவர்களும் காப்பாற்றி விட்டாருங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தேர்தல் நெருக்கத்தில் திமுக எதிராக ஏதாவது பண்ணினா தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி திமுக எதிராக இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டே வந்து இந்த ஆளுநர் போன்றவங்கெல்லாம் அவ்வப்போது சர்ச்சையான கருத்தை தெரிவித்து காப்பாற்றிடுறாங்களே என்று கதறுகின்றார் எடப்பாடி பழனிசாமி. நாம் என்ன பண்ண முடியுங்க? ஸோ ஆளுநர் பேசினாவே அதை சர்ச்சையாக்கப்படுகிறது. உண்மையை தான் பேசுகிறாரு. ஆனால் உண்மையை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் இங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லையே. நாம் என்ன பண்ணுறதுங்க? நன்றி நண்பர்களே.